நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருவலஞ்சுழி மும்மணிக்கோவை பாடல் 13. நெறிதரு குழலி விரலியோடு புணர்ந்த செறிதரு தமிழ்நூல் சிறியாழ் பாண பொய்கை ஊரன் புதுமணம் புணர்தர மூவோம் மூன்று பயன் பெற்றனவே. நீ அவன் புனைதார் மாலை பொருந்தப் பாடி இல்லதும் உள்ளதும் சொல்லி கள்ளவாசகம் வழாமல் பேச வன்மையில் வாரை மகளிர் வான்பொருள் பெற்றனை. அவரில் எங்கையர் கொங்கை குங்குமம் தழீஇ விழையா இன்பம் பெற்றனர். யானேல் அரணமர்ந்து உறையும் அணிநீர் வலஞ்சுழி கரும்பிவர் நறவயல் சூழ்ந்தெழு கரும்பில் தீநீர் அன்ன வாய்நீர் சோறும் சிலம்புகுரல் சிறுபறை பூண்ட அலம்புகுரல் கிண்கிணி களிறு பெற்றனனே. இதன் பொருள், நெறித்த கூந்தலையுடைய விரலியோடு சேர்ந்த செறிவினையுடைய தமிழ்நூல் வல்ல சீறியாழை உடைய பாணனே, பொய்கைகளை உடைய ஊரனாகிய தலைவன் புதுமணத்தை நுகர மூன்று பேரும் மூவகையான பயனை பெற்றோம். நீ அவனுடைய புனைதார் மாலையை பொருந்தப் பாடி இல்லாததும் உள்ளதும் சொல்லி கள்ளவாசகம் வழாமல் பேசும் திறமுடைய பரத்தையரிடமிருந்து மிக்க பொருளை பெற்றனை. அவர்கள் எம் தங்கையராகிய பரத்தையர் கொங்கைகளில் குங்குமக் குழம்பை பூசி மிக்க இன்பத்தை பெற்றனர். என் நிலை யாதோ எனின், சிவபெருமான் அமர்ந்துறையும் அழகிய நீர்வளம் பொருந்திய திருவலஞ்சுழி வண்டுகள் தேன் உண்ணும் வயல் சூழ்ந்த எழு கரும்பில் உள்ள கருப்பஞ்சாறு போன்ற வாயில் நீர் சோறும் காற்சிலம்பும் சிறுபறையும் உடைய கிண்கிணி ஒலிக்கும் புதல்வனை பெற்றேன் என்பதாகும்.